வரும் நிலையில் தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
சென்னை மணலி புதுநகர் விச்சூர் அருகே தொழிற்சாலையில் இன்று சுமார் ஒரு மணி நேர ஒரு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பெயிண்ட், ஏர் மற்றும் உள் பாகங்கள் எல்லாம் எரிந்து தீக்கிரையானது. இதன் உரிமையாளர் பெரியார் நகரை சேர்ந்த தனபால் என்பவர் இதன் உரிமையாளராக இருந்து வருகிறார். ஒரு மணிக்கு ஏற்பட்ட தீயானது சுமார் பதினேழு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தீ பெயிண்டிங் காரணமாக கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில், கரும்புகை சூழ்ந்த நிலையில் தீ மளமள என பரவி தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். இன்னும் ஐந்து மணி நேரம் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டால் தீ அணைக்க முடியும் எனவும் தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் கரும்புகை சூழ்ந்ததால் மக்கள் அடைந்துள்ளனர். கண் எரிச்சல் உள்ளிட்ட உபாதைகளுக்கு உள்ளாகியுள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி உமாபதி.